Praise the Lord. ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் வசனம். Romans chapter twelve verse one. அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவபலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. புத்தியுள்ள ஆராதனை. ஆண்டவருடைய அன்புக்குள்ள உங்களை ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களோடு கூட இருப்பதாக. அவர் சொல்றாரு பாருங்க, உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய அன்புள்ள நம்மளை ஒப்பு கொடுக்கணும். உள்ளம் திறந்திருந்த நாளில் இதுதான் புத்தியுள்ள ஆராதனையாக உங்களையே ஜீவபலியாக ஒப்பு கொடுங்க. யோசனையில் பெரியவரே ஆராதனை ஆராதனை செயல்களிலே வல்லவரே ஆராதனை ஆராதனை ஓசன்னா உன்னத தேவனே ஓசன்னா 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 ஓசன்னா. ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மளை ஒப்புக் கொடுப்பது அவருக்கு பிரியம். நம்முடைய சரீரத்தை ஒப்புக் கொடுப்பது அவருக்கு பிரியம். நம்முடைய சிந்தனையை ஒப்புக் கொடுப்பது அவருக்கு பிரியம். உள்ளம் திறந்து அவருடைய அன்பு நோக்கி பார்க்கலாம். வழி நடத்தும் விண்மீனே ஆராதனை ஆராதனை ஒளி வீசும் விடிவெள்ளியே ஆராதனை ஆராதனை ஓசன்னா உன்னத தேவனே, ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா, ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. அப்பா, உங்க சமூகத்தை எங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, எங்க ஆராதனைக்குரியவரே, எங்க பலனே, எங்க கண்மலையே, எங்க பணமே, எங்க கோட்டையே, உம்முடைய சமூகத்தில் உம் விருப்பப்படி எங்களை நடத்துகிறவரே, எங்க சிந்தனைகளுக்கும் எண்ணங்களுக்கும் அற்புதங்களை செய்கிறவரே, எங்கள் ஆராதனைக்குரியவர் நீங்கப்பா. எங்களை பலத்தால் இடை கட்டுகிறவர் நீங்கப்பா. அப்பா, உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உள்ளம் திறந்து அப்படியே ஒப்பு கொடுங்களேன். அப்பா, நீர் எங்களுக்கு அற்புதம் செய்கிறவர், நீர் எங்களுக்கு அதிசயம் செய்கிறவர், நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறவர். உம்முடைய சமூகத்தை எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் ஆத்மாவை ஒப்பு கொடுக்கிறோம். அர்ப்பணித்தே நான் அர்ப்பணித்தே, அர்ப்பணித்தே நான் அர்ப்பணித்தே, என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தே, என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தே. அப்பா, என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தம் ஐயா. அப்பா, என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தம் ஐயா. உள்ளம் உடலும் எல்லாமே உமக்கு தந்தேன் ஐயா. உள்ளம் உடலும் எல்லாமே உமக்கு தந்தேன் ஐயா. கள்ளங்கபடம் இல்லாமல் காத்து கொள்ளும் ஐயா. கள்ளங்கபடம் இல்லாமல் காத்து கொள்ளும் ஐயா. அர்ப்பணித்தே நான் அர்ப்பணித்தே, அர்ப்பணித்தே நான் அர்ப்பணித்தே, என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தே, என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தே, என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தே.
எங்கள் நல்லவரே, எங்கள் வல்லவரே, எங்கள் பாசமே, எங்கள் நேசமே, எங்களுக்காக சிலுவையை சுமந்தவரே, எங்களுக்காக அடிப்பட்டவரே, எங்களுக்காக காயப்பட்டவரே, எங்கள் பரிசுத்தத்திற்காக நீர் பாவியாக அவதரித்தீரே. எங்க மேல கிருபையை ஊற்றுகிறவரே, நீர் விரும்புகிற பாத்திரமாய் நாங்கள் இருக்கணும்பா. நீங்கள் விரும்புகிற பாத்திரமாய் நாங்கள் இருக்கணும் ஆண்டவரே. நீங்கள் விரும்புகிற பாத்திரமா நாங்கள் இருக்கணும்பா. அப்பா, உமக்கு பிரியமுள்ள பாத்திரமா நாங்கள் இருக்கணும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பார்வைக்கு முன்னாடி அந்த பாத்திரங்கள் எல்லாம் இருந்துச்சே, அதே மாதிரி நாங்கெல்லாம் வெறுமையாக இருந்தோம். எங்களை நிரப்பினீரே. எங்களை மொண்டு செல்லும் போது அற்புத திராட்சரசமாக மாறுவதாக. எங்கள் அன்பே இயேசுவே ஆருயிரே, ஆட்கொண்ட என் தெய்வமே, அன்பே என் இயேசுவே ஆருயிரே, ஆட்கொண்ட என் தெய்வமே, உம்மை நான் மறவே உமக்காய் வாழ்வே. உம்மை நான் மறவே உமக்காய் வாழ்வே. அன்பே என் இயேசுவே ஆருயிரே, ஆட்கொண்ட என் தெய்வமே, அன்பே என் இயேசுவே ஆருயிரே, ஆட்கொண்ட என் தெய்வமே. அப்பா, எங்கள் ஜீவனுள்ளவரே, யாரெல்லாம் மனசோர்வோடு நல்லா இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லா அற்புதங்களாக மாறுங்க ஆண்டவரே. அதிசயமாக நீங்கள் மாறுங்கப்பா. அப்பா, அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தீர்மானமான ஆசீர்வாதம் உண்டாகட்டும், நிலைவரமான ஒரு ஆசீர்வாதம் உண்டாகட்டும். அவங்க உள்ளத்தில் நீங்கள் பேசுங்கப்பா. ஏசப்பா, நீங்கள் பேசுங்க ஆண்டவரே, கிருபையால் பேசுங்கப்பா. நான் தான் உங்கள் தயவு என்று நீங்கள் சொல்லுங்க ஆண்டவரே. அப்பா ரட்சகா, நீங்கள் சொல்லுங்கப்பா, நான் தான் உன் இரக்கம், நான் தான் உன் அன்பு, உலக அன்பு வேண்டாம், உன் ஆத்மாவை எனக்கு ஒப்புக்கொடு, உன் சரீரத்தை எனக்கு ஒப்புக்கொடு நீங்கள் சொல்லுங்க ஆண்டவரே. அப்பா, உங்க கிருபைக்கு நன்றிப்பா.
உங்கள் சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்களே, உங்கள் சரீரத்தை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கீங்களே, இதுதான் புத்தி உள்ள ஆராதனைன்னு சொன்னீங்களே. ஆராதனை உமக்குத்தான் அப்பா, அப்பா உமக்குத்தான். ஆராதனை உமக்குத்தான் அப்பா, அப்பா உமக்குத்தான். எஜமான் நீர் இருக்க அடிமை நான் ஆராதிக்க, இரத்தத்தால் கழுவி எங்களை சுத்தமாக மாற்றினீரு. ஆராதனை உமக்குத்தான் அப்பா, அப்பா உமக்குத்தான். ஆராதனை உமக்குத்தான் இயேசு அப்பா உமக்குத்தான். சாரோனின் ரோஜாவே பூத்து குலுங்கும் வாசனையே, உம்மை போல் மனவீச யாரு உண்டு உலகினிலே. சாரோனின் ரோஜாவே பூத்து குலுங்கும் வாசனையே, உம்மை போல் மனவீச யாரு உண்டு உலகினிலே. ஆராதனை உமக்குத்தான் இயேசு அப்பா உமக்குத்தான். ஆராதனை உமக்குத்தான் இயேசு அப்பா உமக்குத்தான். அக்கினி அபிஷேகம் தலைமேலே இறங்கணுமே, துபமாய் நறுமணமாய் துதிகளை நான் செலுத்தணுமே. அக்கினி அபிஷேகம் தலைமேலே இறங்கணுமே, தூபமாய் நறுமணமாய் துதிகளை நான் செலுத்தணுமே. ஆராதனை உமக்குத்தான் இயேசு அப்பா உமக்குத்தான். ஆராதனை உமக்குத்தான் இயேசு அப்பா உமக்குத்தான். ஆம், இயேசப்பா சமூகத்தில் நம்மளையே ஒப்பு கொடுப்போம், நம்முடைய ஆத்மாவை ஒப்பு கொடுப்போம். அவர் இந்த நல்ல அற்புதங்களை செய்வார். அவர் உங்களுக்கு அதிசயங்களை செய்வார். உங்களை மேன்மை அடையும் வழிக்கு நேராக நடத்துவார். நீங்கள் மேன்மை அடைவீர்கள். அவருடைய சமூகத்தில் ஆராதனை அபிஷேகத்தோடு இந்த நாளில் உங்களை நடத்துவார். விசேஷ கிருபையால் உங்களை நடத்துவார். உங்கள் மேலே ஒரு அக்கினி இறங்குகிறது. ஒரு உற்சாகத்தின் ஆவியால் நிரப்புகிறார். பலத்தின் ஆவியால் நிரப்புகிறார். கர்த்தருடைய விசேஷத அபிஷேகத்தையில உங்கள் ஆத்மாவில் ஓடுகிறது, உங்கள் ஆவியில இறங்கி வருகிறது. உற்சாகத்தின் ஆவியால் நிரப்புவதற்காய் ஸ்தோத்திரம். நிலைவரமான ஆவியை உடைய பிள்ளைகளுக்கு ஊற்றுவதற்காய் ஸ்தோத்திரம். அப்பா நீர் அற்புதம் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். கிருபையால் நிரப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.